பரம ஏழையான ஒரு பாட்டி இருந்தா இந்த உலகத்துல அந்த பாட்டி ரொம்ப ரொம்ப ஏழை ஆனால் அந்த உலகத்துல ரொம்ப பாக்கியசாலி பாட்டி அந்த பாட்டிக்கு யாருக்குமே கிடைக்காத அவ்வளவு சுலபமா கிடைக்க முடியாத கடவுளோட ஞாபகத்திலேயே வாழற ஆனந்தமான வாழ்க்கை கிடைச்சிருந்தது எப்பவும் காஞ்சி காமாட்சி கோவில் வாசலில் உட்காந்துட்டு வாயார மனசார சிவ சிவாங்கிற நாமத்தால் கூப்பிட்டுட்டே இருப்பாள் அதனாலேயே அந்த பாட்டிக்கு சிவசிவா பாட்டி அப்படின்னு பேர் வந்துடுது தினமும் கொஞ்சம் கோவில் பிரசாதம் கிடைக்கும் பாட்டி அதுலேயே பரம திருப்தி ஆகிடுவா கிடைக்குமா இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா இப்படி ஒரு வரம் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீமடத்துக்கு வர பக்தர்கள் சிலர்கிட்ட மகா பெரிவா அந்த பாட்டியை பற்றி அக்கறையாக விசாரிப்பா சிவா பாட்டியை பார்த்தேளா அந்த எளிய நல்ல ஆத்மா கிட்ட பெரியவாளுக்கு அப்படி ஒரு பரிவு ராமா ராமானு உருகின சபரியோட அன்பில் கட்டுண்ட ஸ்ரீராமன் மாதிரி சதா காலமும் சிவா சிவான்னு தன்னையே நினச்சின்னு இருக்கிற தன் பரம பக்தைக்கு ஒவ்வொரு தீபாவளிக்கும் ரெண்டு புடவை அனுப்ப சொல்லி உத்தரவிட்டு இருந்தார் பாட்டி பெரியவா தீபாவளிக்கு உனக்கு ரெண்டு புடவை அனுப்பிச்சிருக்கா இந்தா அந்த புடவையோட ஒவ்வொரு நூலிழையிலையும் பெரியவாளோட அன்பும் பரிவும் அனுகிரகமும் எழஞ்சிருந்ததை உணர்ந்து அதை வாங்கிட்டு சிவா பாட்டிக்கு நெஞ்சம் அப்படியே உருகி போயிடுது இந்த லோகத்தில் அல்பமான என்ன கூட நினைவு வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்கலங்க அதை வாங்கிப்பா இதை கேட்குற நம்மளோட உள்ளங்களில் நடமாடும் தெய்வம் மகாபெரிவாலோட இந்த பரிவு இதை கேட்குற நம்மளோட உள்ளங்களில் ஹிமாலய கனத்தை உண்டாக்குறதுங்கிறது என்னவோ உண்மைதான் எனக்கு கடவுளை பிடிக்குங்கிறத விட கடவுளுக்கு என்ன பிடிக்குங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை தத்துவத்தை நாம் வாழணும் ஸ்ரீ பெரியவா திருவடிகளே சரணம் ஒரு கல்லூரி மாணவன் தன்னோட அப்பா கிட்ட கோச்சுண்டு ரொம்ப கோவமாக வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான் போரிச்சே அப்பாவோட பஸ்ஸை எடுத்துகிட்டு போனான் கண்ணு மண்ணு தெரியாத கோவத்தில் இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் பெரிய ஆளாக ஆகி காட்டுவேன் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவேன் ஒரு காலேஜ் போகிற பையனுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் கூட அப்பா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறார் உங்கள் கடனையெல்லாம் அடைக்கிறதுக்கு நான் இன்ஜினியர் ஆகணுமா அப்படின்னு எல்லாம் தானே புல மீண்டு ரோட்டில் நடந்துகிட்டு இருந்தான் கோவத்தில் என்ன செய்கிறோம்னு தெரியாமல் அப்பாவோட ஷூவை மாட்டின்ட்டு வந்துட்டான் மண்ணு ரோடில் நடக்கிறச்ச காலில் ஏதோ குத்தினா மாதிரி இருந்தது காலில் இருந்து ரத்தம் வந்தது என்னன்னு பார்த்தா ஷூவில் ஆணி இருந்தது வலியை பொறுத்துன்ட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கால் ஈரமாக இருக்கேன்னு பார்க்குறான் ஷூ கிழிஞ்சிருந்தது தெருவில் தண்ணி இருந்ததை கவனிக்காமல் கால் வச்சதுனால கிழிசல் வழியாக தண்ணி வந்து காலெல்லாம் ஈரமாயிடுது ஒரு வழியாக பேருந்து நிலையத்துக்கு வந்து சேர்ந்தான் ஒரு மணி நேரமாக பஸ்ஸே இல்லை சோதனை மேலே சோதனை அப்பா நிறைய பணம் வச்சுருப்பார்னு நினச்சி பர்ஸை எடுத்துகிட்டு வந்திருந்தான் ஆனால் பர்ஸை திறந்து பார்த்தா அதில் இருபத்தி முக்கால் ரூபாவும் அதோட அப்பாவோட சின்ன டைரியும் தான் இருந்தது அந்த டைரியை அம்மாவுக்கு கூட காட்டாமல் ஒழிச்சு வச்சுட்டுருப்பார் அதில் அப்படி என்ன தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு அதை படிக்க ஆரம்பித்தான் அதில் அப்பா மனசு விட்டு எழுதியிருந்தார் பையனோட மடி கணினிக்கு நாற்பதாயிரம் கடன் வாங்கிட்டேன் அதுக்கு கொடுக்க வேண்டிய வட்டியை நினைச்சாலே பயமாக இருக்குது என்னோடய ஷூ வேற கிழிஞ்சு போச்சு மாற்றணும்னு நானும் மூணு நாலு மாதமாக நினைக்கிறேன் ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்குது மாற்றவே முடியல பையனோட படிப்பு செலவை பார்த்தா முடியுமா அடுத்த மாதம் புது ஷூ வாங்கிக்கலாம்னு ஒவ்வொரு மாதமும் ஷூ வாங்கிறதை தள்ளி போட்டுட்டே வந்தேன் அம்மாவோட கண்ணாடி உடஞ்சி போச்சு பாவம் கண்ணாடி மாற்றி கொடுன்னு தினமும் கேட்குறா போனஸ் வந்ததும் கட்டாயமாக மாற்றிடலாம் அது வரைக்கும் அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்ல வேண்டியது தான் அதோடு இல்லாமல் பையன் வேற பைக்கு வாங்கி கொடுன்னு கேட்டுகிட்டே இருக்கான் பழைய ஸ்கூட்டரை விற்றுட்டு புதுசாக தவணை முறையில் பையனுக்கு பைக் வாங்கி கொடுக்கலாம்னா அதுக்கும் இப்போ வழி இல்லையே பார்க்கலாம் எல்லாம் கடவுள் விட்ட வழி அப்படின்னு எழுதியிருந்தது அந்த டைரியை படித்ததும் அவனுக்கு கதறி அழணும் போல இருந்தது பக்கத்தில் ஜனங்க இருந்ததுனால ரொம்ப சிரமப்பட்டு அழுகிய அடைக்கின்றான் அப்பாவை புரிஞ்சுண்டுட்டான் உடனே நடையுமா வீட்டுக்கு வந்தான் அப்பாவை பார்த்ததும் அவரை கட்டிண்ட அழுதான் அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா எனக்கு மோட்டார் சைக்கிள்லாம் வேண்டவே வேண்டாம்ப்பா உங்களுக்கு புதுசாக ஷூ வாங்கிக்கோங்க பாட்டிக்கு கண்ணாடி வாங்கி கொடுங்கப்பா நான் நிச்சயமாக படித்து பெரிய ஆளாக வருவேன்ப்பா நீங்க கவலைப்படாதீங்க இந்த குடும்பத்தை நான் தாங்குவேன்னு சொல்லி கதறினான் நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ண இருந்த கடவுள் தான் மனசார கடவுளுக்கு நன்றி சொன்னான் பெத்தவாளை குழந்தைகள் எப்பவும் நேசிக்கணும் மதிக்கணும் வாயை கட்டி வயத்தை கட்டி தான் குழந்தைகளை பெத்தவா வளர்க்குறா குழந்தைகளுக்காக தன்னோட ஆசைகளெல்லாம் மனசுக்குள்ள போட்டு பொதிச்சிட்டு அவளுக்காகவே வாழறா குழந்தைகள் பெத்தவாளோட மனசை புரிஞ்சுக்கணும் அவா மனசு நோகாமல் வாழணும் இன்னொரு பக்கம் பெத்தவாளும் குழந்தைகளுக்கு கஷ்டத்தை சொல்லி தான் வளர்க்கணும் தான் கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அவளுக்கு வரும் கஷ்டங்களை மறைச்சி வச்சு சுகவாசியாக வளர்க்குறதுனால தன்னை விட எல்லாம் பார்த்து அதெல்லாம் வேணும்னு நினைப்பா படிப்பை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவா இந்த மாதிரி தவிர பெத்தவாளும் செய்யக்கூடாது हर पर ष जय जय षं पर हर पर षं जय जय